Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மத்தியானம் சாப்பாடு Lunch எங்கன்னா தூத்துக்குடியில் இந்த ஹோட்டல் வந்து பிரேமா மெஸ். பிரேமா மெஸ் வந்து எல்லா தூத்துக்குடியில் இருக்கிற எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. எங்கே இருக்குன்னா பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இந்த கடை இருக்குது. நல்ல கூட்டம்னா கூட்டம் அலமோழுது. அப்படி எப்படி சொல்ல, ஒரு கல்யாண வீட்டில் வந்து கல்யாண வீடுகள் இல்லைன்னா வந்து அசனம், இந்த கோயில் அசனங்கள், இந்த மாதிரி இதில் எந்த மாதிரி கூட்டம் இருக்குமோ அந்த மாதிரி இந்த ஹோட்டல்லையும் இருக்குதுங்க. சரி, இப்போ வந்து இலை போட்டு நமக்கு வந்து சாப்பாடு போட்டாச்சுது. கேரட்டு பொரியல் இருக்குது, அப்பளம், பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சைட் டிஷ்ஷு fish puttu, புட்டு வாங்கியாச்சுது, மீன் புட்டு. ஸோ மீன் புட்டு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்டா. அது பார்த்திங்கன்னா நல்லா மீனை வந்து அப்படியே அவிச்சு நல்லா கொத்தி போட்டு அப்படியே கொஞ்சம் தேங்காய்லாம் போட்டு வச்சுருக்குறாங்கன்னு நினைக்கிறேன். டேஸ்ட்டு வந்து அடிச்சிக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு. அப்பப்பா இந்த மாதிரின்னா நல்லா சாப்பிட்டுட்டே இருக்கலாம். எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம் அந்த மீன் புட்டை. சரி, அடுத்தாக்கில் வந்து சாப்பாட்டுக்கு குழம்பு ஊற்றுவாங்கன்னு பார்ப்போம். கொஞ்சம் அங்கே இருக்கிற கூட்டத்துக்கு டிலே ஆகுது. சரி, குழம்பு வந்துடுச்சுது. மீன் குழம்பு, சால மீன் குழம்பு பார்த்திங்கன்னா மீனோட போட்டிருக்கிறாங்க. சால மீன் வந்து குழம்பு பார்த்திங்கன்னா சில ஹோட்டல்லலாம் வந்து ரொம்ப காரமாக அப்படி சிகப்பு கலரில் இருக்கும். இங்கே வந்து நல்லா நம்ம வீட்டில் வைக்கிற மாதிரியே நல்லா வீட்டு குழம்பு மாதிரி வச்சுருக்குறாங்க. அப்படியே சூடு, கை வைக்க முடியலைங்க, அவ்வளவு சூடு சுடுது சாப்பாடு. அப்படி எடுத்து வாய்க்குள்ளே வச்சோன்னா அப்படி அந்த மீன் கறிக்கும் இந்த சுடு சோறுக்கும் அப்படியே அமிர்தமாக இருக்குது. அப்படியே இப்போ கூட்டத்தை பாருங்கள். அந்த ஹோட்டலில் உட்கார்றது கூட கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணி தான் நான் உட்காந்துருக்குறேன். சரி, இப்போ வந்து மீன் குழம்புல அப்படி குழம்பு நல்லா சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி உள்ளுக்குள்ளே போயிட்டே இருக்குது. பக்கத்தில் வந்து மீன் புட்டும் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அடுத்தாக்கில் sambar பார்த்திங்கன்னா sambar னு சொல்கிறதோட இதை வந்து பருப்பு குழம்புன்னு சொல்லலாம். எல்லா காயும் போட்டிருக்கிறாங்க. கேரட்டு, அவரைக்காய், பீன்ஸு, முருங்கைக்காய், என்னென்ன காய் இருக்குமோ எல்லா காயும் போட்டிருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு ருசி. சரி, இப்போ வந்து அடுத்து என்ன குழம்புன்னா புளிக்குழம்பு. புளிக்குழம்பு இல்லைன்னா வந்து காரக்குழம்பு. இந்த ஹோட்டலில் வந்து காரக்குழம்பு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே யார் போனீங்கன்னாலும் கடைசியில் வந்து காரக்குழம்பு இல்லை அந்த புளிக்குழம்பு வாங்கி சாப்பிட வந்து மறந்துடாதுங்க. முருங்கைக்காய் போட்டு வச்சுருக்குறாங்க. சில நாள் வந்து வத்த குழம்பு இருக்கும். வத்த குழம்பு இருக்குது. வத்த குழம்பு இல்லைன்னா வந்து புளிக்குழம்பு, இந்த மாதிரி வந்து காய் போட்ட புளிக்குழம்பு இந்த மாதிரி இருக்கும். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போது கடைசியில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு ஃபினிஷ் பண்ணுறது பீடா, ஸ்வீட் பீடா. ஸ்வீட் பீடாவே அப்படி வாங்கி முடிச்சுட்டு போட்டுட்டு வெளியே வந்தாச்சு. Okay friends, thank you for வாட்சிங். Please be connected with our channel. Thank you.